வணக்கம் தமிழா, Tamizha IAS Academy வழங்கும் 2024 TNPSC தேர்வுகள் குரூப் 4 மற்றும் VO தேர்வுக்காக இலவச மாதிரி தேர்வு நடத்திக்கிட்டு இருக்கோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தேர்வு எண் 9, பொதுத்தமிழ் 6ஆம் வகுப்பிலிருந்து 8ஆம் வகுப்பு வரை 6, 7, 8 பொதுத்தமிழ் ஒரு மாதிரி தேர்வு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா, வாங்க உள்ள பார்க்கலாம். பிரம்புடைய அந்த அறிவியல் பேர் என்னது? கலாமஸ் ரொடாங். பிரம்புடைய அறிவியல் பேர் கலாமஸ் ரொடாங். கலாமஸ் ரொடாங் இது எந்த இனத்தை சார்ந்த தாவரம் அப்படின்னா, எந்த இனத்தை சார்ந்த தாவரம்? கொடி அப்படிங்கிற இனத்தை சார்ந்த தாவரம் கலாமஸ் ரொடாங் பிரம்பு. அடுத்து அறநெறியில் வாழ்பவர்கள் உயிரை கவர வரக்கூடிய யாரை கண்டு அஞ்ச மாட்டார்கள்? அறநெறியில் வாழ்பவர்கள் உயிரை கவர வரும் யாரை கண்டு அஞ்ச மாட்டார்கள்னா நமனை கண்டு, அதாவது யமனை கண்டு அஞ்ச மாட்டார்கள். அயோத்திதாசர் எந்த ஆண்டு திராவிட மகாஜன சங்கம், திராவிட மகாஜன சபை, திராவிட மகாஜன சங்கம் எந்த ஆண்டு அயோத்திதாச பண்டிதர் தோற்றுவித்தார்னா 1892ஆம் ஆண்டு தோற்றுவித்தார் திராவிட மகாஜன சங்கம் அயோத்திதாசர். தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை அயோத்திதாசர். இவருடைய பத்திரிகை ஒரு பைசா தமிழ் என்ற வாராந்திர பத்திரிகை. அடுத்து தந்தை பெரியாருடைய பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கும் சீர்திருத்த கருத்துக்களுக்கும் முன்னோடியாக திகழ்ந்தவர்கள் யார் அப்படின்னா அயோத்திதாசரும் தங்கவயல் அப்பாத்துரையாரும். அயோத்திதாசரும் தங்கவயல் அப்பாத்துரையாரும் தான் தந்தை பெரியாருடைய பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கும் சீர்திருத்த கருத்துக்கள் முன்னோடியாக திகழ்ந்தவர். அப்போ ஆப்ஷன் டி ஏ மற்றும் சி சரி. நிறை என்ற சொல்லுக்கு பொருள் என்னது? மேன்மை. பொறை என்று சொன்னால் பொறுமை. மதம் கொள்கை. மையம் என்பது என்னது? விருப்பம். மையல் விருப்பம். ஆப்ஷன் ஏ தான் சரியானது. எம்ஜிஆருடைய இறப்புக்கு பிறகு இந்திய அரசு மிக உயர்ந்த விருதான பாரத ரத்னா, இந்திய அரசுடைய மாமணி, இந்திய அரசுடைய மிக உயர்ந்த குடிமையில் பாரத ரத்னா விருதை வழங்கிய ஆண்டு 1988. 1988 எம்ஜிஆர் பாரத ரத்னா விருது. அடுத்து விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? விகார புணர்ச்சி எத்தனை? பொதுவாக புணர்ச்சி என்றால் இரண்டு வகைப்படும். இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. நிலைமொழியும் மறுமொழியும் உணவு எந்தவித மாற்றங்களுமே இல்லை அப்படின்னா அது இயல்பு புணர்ச்சி. விகார புணர்ச்சி மாற்றங்களுக்கு உட்பட்டு புணரக்கூடியது. இந்த விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும். தோன்றல் விகாரம், கெடுதல் விகாரம், திரிதல் விகாரம் என விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும். அடுத்து இந்த பூனா ஒப்பந்தம் தேச மாற்ற ஏற்படுத்தப்பட்டதுன்னா இரட்டை வாக்குரிமையை மாற்ற ஏற்படுத்தப்பட்டதுன்னா இந்த பூனா ஒப்பந்தம். அடுத்து ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவர்க்கு உதவுதல். ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவர்க்கு உதவுதல். போற்றுதல் என்பது புணர்ந்தாரே பிரியாமை. இந்த பாடல் வரிகள் அமைந்த பாவகை என்னன்னா கலிப்பா. என்னது? கலிப்பா. அடுத்து பின்வரும் குறள்ல விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடி. செய்வானை நாடி வினை நாடி, செய்வானை நாடி வினை நாடி டே செய்த உணர்ந்து செய்யலாம். செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடு எய்த உணர்ந்து செயல்.
அடுத்து தொகா நிலை தொடர் எத்தனை வகைப்படும்? தொகை நிலைத்தொடர் 6 வகைப்படும். தொகா நிலைத்தொடர் மொத்தம் 9 வகைப்படும். தொகா நிலைத்தொடர் மொத்தம் 9 வகைப்படும். சிங்கம் டேஸில் வாழும்னா குகையில் வாழும் அப்படின்னா குகைக்கு என்ன பேரு? முளை சிறப்பு லகரம். ஓகேங்களா? கனத்த மலை, கனத்த மலை என்னும் சொல்லுக்கு பொருள் என்னது? பெருமலை. கனத்த மழை பெய்யும் சொல்றோம், பெருமழை பெய்யும் அப்படிங்கிறது தான் சரியான பொருள். அடுத்து வன்புகழ் மூவர் தன் பொழில் வரைப்பு. வன்புகழ் மூவர் தன் பொழில் வரைப்பு என்று சொல்லக்கூடிய நூல் எதுனா நமக்கு கிடைத்த நூல்களில் பழமையான இலக்கணம்னா தொல்காப்பியம். அடுத்து அன்னமிடு தூது. அன்னமிடு தூது என்னும் இதழை நடத்தியவர் யார்? அன்னமிடு தூது என்னும் இதழை நடத்தியவர் யார்? நாம் மீ ராஜேந்திரன், சுருக்கமா மீரார் சொல்றோம். கூம்போடு மீப்பாய் கலையாது. கூம்போடு மீப்பாய் கலையாது என்று சொல்லக்கூடிய நூல் எதுனா பண்டைய தமிழ் மக்களுடைய வாழ்வியல் எடுத்து சொல்லக்கூடிய புறநானூறு. கூம்போடு மீப்பாய் கலையாது என்று கூறுகிறது. வல்லினம் மிகும் இடங்கள்ல பொருந்தாது. வல்லினம் எங்கெங்க மிகும்? உவமை தொகையில வல்லினம் மிகும், உருவகத்துல வல்லினம் மிகும், திசைப்பெயர்கள் வல்லினம் மிகும். எங்க மிகாதுனா உம்மை தொகையில வல்லினம் மிகாது. அதுதான் விடை. பின் வருவனவற்றுள் தவறான கூற்றை கண்டுபிடி பாருங்க. 63 நாயன்மார்களில் ஒருவராகவும் 63 நாயன்மார்களில் ஒருவராகவும் 15 சித்தரில் ஒருவராக திருமூலர். தமிழிற்கான முதல் சித்தர் ஆதி சித்தர் திருமூலர். இது சரிதான். திருமூலர் இயற்றிய திருமந்திரம் 3000 பாடல் கொண்டாலும் தமிழ் 3000 என்று அழைக்கப்படுகிறது திருமந்திரம். இதுவும் சரிதான். திருமந்திரம் எத்தனை பாடல் கொண்டது? 3000 பாடல்களை கொண்டது. 12 திருமுறைகளில் 9வது திருமுறை கிடையாது, இது 10வது திருமுறையாக உள்ளது. அப்போ 10வது திருமுறை திருமந்திரம். அப்போ இந்த கூற்று தவறு. அப்போ தவறான வாக்கியங்கள்னா இதுதான். 10வது திருமுறை திருமணம், 12வது திருமுறை பெரிய புராணம். இந்த குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு, இந்த குணங்குடி மஸ்தான் சாஹிப்புடைய இயற்பெயர் என்னன்னா சுல்தான் அப்துல் காதிர். சுல்தான் அப்துல் காதிர். ஓகே. நாம் நீக்க வேண்டியவற்றில் ஒன்று, நாம் நீக்க வேண்டிய ஒன்று பொச்சாப்பு, அதாவது பொறாமை நாம் நீக்க வேண்டியவற்றில் ஒன்று. அடுத்து சமத்துவ சமுதாயம் அமைய, சமத்துவ சமுதாயம் அமைய அம்பேத்கர் ஏற்படுத்திய இயக்கத்துக்கு என்ன பேருனா சமாஜ் சமாத சங்கம். சமாஜ் சமாத சங்கம். அடுத்து குழல் இனிது யாழ் இனிது என்பதை மக்கள் மலையை சொற்களாக. குழல் இனிது யாழ் இனிது என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? திருக்குறள். அடுத்து நம்பிக்கையுள்ள மனிதனுக்கு எப்போது ரோஜாதான் கண்ணில் படும், முக்கள் இல்லை. நம்பிக்கையுள்ள மனிதனுக்கு எப்போதுமே ரோஜாதான் கண்ணில் படும், முக்கள் இல்லை என்று கூறியவர் டிக்கன்சன். அடுத்து யாப்பு இலக்கணத்தின்படி செயலுக்கு உரிய உறுப்புகள் எத்தனைனா 6. யாப்பின் உறுப்புகள் கேட்டாலும் 6 தான். எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை என்று சொல்லக்கூடிய 6 உறுப்புகள் யாப்புக்கு உரியது, இல்லை செயலுக்கு உரியது. அடுத்து பொறுத்துக்கு அசை, தலை, அடி, தொடை கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். அசை எத்தனை வகைப்படும் அப்படின்னா அசை 2 வகைப்படும். தலை எத்தனை? தலை 7 வகைப்படும். அசை 2 வகைப்படும், தலை 7 வகைப்படும், அடி 5 வகைப்படும், தொடை 8 வகைப்படும். தொடை கேட்டாலும் 8 தான், முதன்மை தொடை கேட்டாலும் 8 தான். மூனை, எதுகை, முரணி, ஈவு, அளபடை, செந்தொடை, இரட்டை தொடை, அந்தாதி தொடை. செந்தமிழ் அந்தணர், செந்தமிழ் அந்தணர் அழைக்கும் தவத்திரு ரா இளங்குமரனார். செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுவர் தவத்திரு ரா இளங்குமரனார்.
அடுத்து பின் வருவனவற்றுள் தவறான இணையை கண்டுபிடி. பின் வருவனவற்றுள் தவறான இணையை கண்டுபிடி. வினாயன் 27. முதல் எழுத்து ஒன்றி வர தொடுத்தால் அது மோனை, சரி. இரண்டாவது எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எது? இறுதி எழுத்து ஒன்றி வர தொடுப்பது ஏய்ப்பு. இறுதி சீர்களை இறுதி எழுத்து ஒன்றி வர தொடுப்பது ஏய்ப்பு. இறுதி ஓசை ஒன்றி வர தொடுப்பதுனாலுமே ஏய்ப்பு. அந்தத்தை ஆதியாக தொடுப்பது அந்தாதி. அப்ப இது தவறான இணையும் அதுதான். கோடையும் வசந்தமும் என்னும் நூலை எழுதியவர் யார்? கோடையும் வசந்தமும் என்னும் நூலை எழுதியவர் மீ ராஜேந்திரன். அடுத்து புகழாலும் பழியாலும், புகழாலும் பழியாலும் அறியப்படுவது என்னன்னா நடுவு நிலைமை. புகழாலும் பழியாலும் அறியப்படுவது நடுவு நிலைமை. அடுத்து பின்வரும் கூற்றுக்கள்ல தவறானதை தேர்ந்தெடு. 4 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. குமரகுருபரர் 17ஆம் நூற்றாண்டு, இது கரெக்ட் தான். ஏன்னா குமரகுருபரர் வாழ்ந்த காலம் 17ஆம் நூற்றாண்டு, சரி. நம்ம கேட்ட தவறானதான் கேட்குறாங்க. குமரகுருபரர் தமிழ் மொழிக்கு பெருமை சேர்க்கக்கூடிய பல சிற்றிலக்கியங்களை படைத்தார், இதுவும் சரிதான். கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், சகலகலாவல்லி மாலை, முத்துக்குமார சுவாமி பிள்ளை, இதில் நூல்களும் படைச்சவர் யாரு? குமரகுருபரர் தான், சரிதான். அடுத்து கல்வி அழகே அழகு என்ற பகுதி நீதிநெறி விளக்கத்தில் 10வது. கல்வி அழகே அழகு என்னது? நாலடியார். அப்ப இதுதான் தவறான இணை. ஓகே. எந்த உறுப்பு 5ஆம் வேற்றுமையிலும் 7ஆம் வேற்றுமையிலும் வரும் அப்படின்னா இல் அப்படிங்கிற வேற்றுமை உறுப்பு தான் 5வது வேற்றுமையிலும் 7வது வேற்றுமையிலும் வரும். அடுத்து வினாயன் 32, பின்வரும் கூற்றில் சரியானவற்றை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கொடுக்குறாங்க பாருங்க. இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள், இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் அழைக்கப்படும் சிலப்பதிகாரம் மணிமேகலை, சரிதான். இயற்கை இன்பக்களம் கேட்டானா கலித்தொகை, இயற்கை இன்பக்களம் கலித்தொகை. இயற்கை வாழ்வில்லம் திருக்குறள். இயற்கை இறையுறையுள் கேட்டானா தேவார திருவாசக திருவாய்மொழிகள். இயற்கை இறையுறையுள் கேட்டானா தேவார திருவாசக திருவாய்மொழிகள். ஓகேங்களா? அப்போ எது சரியா இருக்கு? ஏ மட்டும் தான் சரியாக இருக்கு. ரா இளங்குமரனார் திருவள்ளுவர் தவச்சாலையையும் பாவாணர் நூலகத்தையும் அமைத்த இடம் எதுனா திருச்சி. பாம்பின் நிறம் ஒரு குட்டி இத்தொடரில் வரும் வேற்றுமை. பாம்பின் நிறம் ஒரு குட்டி, பாம்பின் நிறம் ஒரு குட்டி இத்தொடரில் வேற்றுமை இன் 5ஆம் வேற்றுமை. அடுத்து சரியானதை தேர்ந்தெடுக்க. தண்ணீர், தண்ணீர் பருகு, பால் தான் வரும், தண்ணீர் குடி என்று வரும். அடுத்து பால் பருகு தவறு, சோறு உண் இது தவறு, பூ கொய் இதுதான் சரியானது. அடுத்து வாணிதாசனுடைய புனைப்பெயர்களில் பொருந்தாதது, வாணிதாசன் புனைப்பெயர்களில் பொருந்தாதது எது அப்படின்னா கவிஞரேறு அப்படின்னா வாணிதாசன் தான். தமிழகத்தின் வேர்ச்சொல் வாணிதாசன், பாவலர்மணி வாணிதாசன். பொருந்தாதது பாவலரேறு. ஏன்னா பாவலரேறு யாரு? பெருஞ்சித்திரனார். பாவலர் ஏறுனா பெருஞ்சித்திரனார். கவிஞர் ஏறுனா வாணிதாசன், பாவலர் ஏறுனா பெருஞ்சித்திரனார். அதுதான் விடை.
அடுத்து பொறுத்துக. கோல் அப்படின்னு என்னது? கோல் அப்படின்னா தராசு. கணை என்று சொன்னால் அம்பு. இறை தலைவன். நாவாயன் என்னது? கப்பல். எல்லாமே நேருக்கு நேர சரியாக பொருந்தியுள்ளது. அடுத்து விநாயகர் 38. வழியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மைந்து. வெற்றம்னா பசு. புலியின் தோல் போர்த்து மைந்து உலகத்தில் இல்லாத பொருளை உவமையாக்கி கூறுவது இல்பொருள் உவமையணி. அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மருந்தளித்தற்று என்பதும் இல்பொருள் உவமையணி தான். அடுத்து விநாயகர் 39 பொறுத்து. உலக ஈரநில நாள் அல்ல உலக சதுப்பு நில நாள் அப்படின்னு கூட கேட்கலாம், அல்லது உலக ஈரநில தினம் கூட கேட்கலாம். அப்போ எங்கே என்னைக்கு? பிப்ரவரி 2. உலக ஈரநில நாள், உலக சதுப்பு நில தினம் பிப்ரவரி 2. உலக ஓசோன் தினம் செப்டம்பர் 16. உலக வனவிலங்கு தினம் என்னைக்கு? அக்டோபர் 6. சில புக்கில் மார்ச் 3 கூட கொடுத்துருக்காங்க வனவிலங்கு தினம், அக்டோபர் முதல் வாரம் கொடுத்துருப்பாங்க. உலக இயற்கை சீரழிவு தடுப்பு நாள் எப்போ? அக்டோபர் 5. அப்போ ஆப்ஷன் ஏ தான் அது சரியானது. அடுத்து மக்களுக்கு தேவையான நீதிகளை, மக்களுடைய வாழ்வுக்கு தேவையான நீதிகளை சுற்றி கூறக்கூடிய நூல் எதுனா நீதி நெறி விளக்கம், குமரகுருபரர். அடுத்து பொறுத்துக. இயற்கை ஓவியம், இயற்கை ஓவியம் என்று அழைக்கப்படக்கூடியது 10 பாட்டு. இயற்கை ஓவியம் 10 பாட்டு. இயற்கை தவம் சிந்தாமணி. இயற்கை பரிணாமம் கம்பராமாயணம். இயற்கை அன்புதான் என்னது? பெரிய புராணம். ஆப்ஷன் ஏ தான் சரி. அடுத்து கற்றோருக்கு கல்வி நலனே கல் நல்லால் மற்றோர் அணிகலம். கல்வி அழகே அழகு நான் நாலடியார். கற்றோருக்கு கல்வி நலனே கல் நல்லால் மற்றோர் அணிகலம் வேண்டாவாம் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் நீதிநெறி விளக்கம். ஆசிரியர் யாரு? குமரகுருபரர். அடுத்து செவ்விந்தியர்கள் நிலத்தை, செவ்விந்தியர்கள் நிலத்தை டேசாக மதிக்கின்றனர். செவ்விந்திய நிலத்தை தாயாக மதிக்கின்றனர். அடுத்து நன்சை புன்சைக்கு உணவை ஊட்டி நாட்டு மக்கள் வறுமை ஓட்டி என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னா தொடுவானம். நன்சை புன்சைக்கு உணவை ஊட்டி நாட்டு மக்கள் வறுமை ஓட்டி என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் தொடுவானம். அடுத்து தமிழ் எழுத்துக்கள் இப்போதும் நிலையான வடிவத்தை பெற காரணமாக அமைந்தது எது அப்படின்னா அச்சுக்கலை. தமிழ் எழுத்துக்கள் இப்போதும் நிலையான வடிவத்தை பெற காரணமாக அமைந்தது அச்சுக்கலை ஆகும். அடுத்து அடக்கத்தாமாய் ஐம்பொறியை கட்டி படிக்க படிப்பு எனக்கு பகராய் பராபரமே, அது பராபரமே என்று பாடியவர் யாருன்னா பராபரமேன்னு தாயுமான. இந்த பராமரை வர அந்த பாடல் வரிகளுக்கு சொந்தக்காரியான குணங்குடி மஸ்தான் சாஹிப். அடுத்து புதுக்கவிதையை பரவலாக்க முன்னோடிகளில், புதுக்கவிதையை பரவலாக்க முன்னோடிகளில் ஒருவராக யாரை போற்றுவர்னா மு மேத்தா, முகமது மேத்தா. அடுத்து குமரகுருபரர் எழுதிய நீதிநெறி விளக்கம் நூலில் எத்தனை வெண்பாக்கள் அமைந்துள்ளது? மொத்தம் நீதிநெறி விளக்கத்தில் 102 வெண்பாக்கள் அமைந்துள்ளது. எத்தனை வெண்பாக்கள்? 102 வெண்பாக்கள் அமைந்துள்ளது. அடுத்து வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழமையான தமிழ் எழுத்து. வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழமையான தமிழ் எழுத்துக்கு என்ன பேருனா வட்டெழுத்து என்று பெயர். அடுத்து தவறாக பொருத்தப்பட்டுள்ள தெரு நெகிழி தீச்சொல் சரி, சென்னி அப்படின்னா உச்சி, இதுவும் சரிதான். உறவு நீர்னா பெரும் நீர்ப்பரப்பு, இதுவும் சரிதான். அலுவம் என்று சொன்னால் கடல், ஊருணி கிடையாது. அப்ப பொருந்தாத எது இதுதான். அடுத்து விநாயகன் 51. திரவ பொருட்களை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது என்ற அறிவியல் கருத்தை தன் பாடல் வழி எடுத்துரைத்தவர் யார்? அதாவது திரவ பொருட்களை எவ்வளவுதான் அழுத்தினாலும் அவற்றோட அளவை சுருக்க முடியாது என்ற அறிவியல் கருத்தை தன் பாடல் வழி எடுத்துரைத்தவர் யாரு? ஔவையார். அடுத்து தம்முடைய கவிதைகளில் பெண் கல்வி, தம்முடைய கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளாக வைத்து பாடியவர் யாருன்னா புரட்சி கவிஞர் பாரதிதாசன். அடுத்து செயலுக்கே உரிய எதுகை மோனை என்பனவற்றை ஒரு நடைக்குள்ள கொண்டு வந்தவர் யார்? சொல்லின் செல்வர் அழைக்கப்படக்கூடிய ராபி சேது. அப்படின்னா ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி சரி. அடுத்து விநாயகன் 54. பசும்பொன் முத்துராமலிங்கனாருடைய சிறப்பு பெயர்களை பொருந்தாதது எது அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப எது சிறப்பு இருந்தால் வித்யா பாஸ்கர், சன்மார்க்க சண்டமாருதம், பிரவசன கேசரி, இந்து புத்த சமய மேதைன்னு வரும். ஓகேங்களா? அப்போ இந்து சமண சமயம் இதுதான் பொருந்தாதது. தவறானவற்றை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுக்குறாங்க பாருங்க. விண்ணம்னா சேதம் சரி, காலன் யமன் சரி, மெத்த மிகவும் சரி, வாகு என்றால் தவறாக கிடையாது, வாகு என்றால் சரியாக. அப்போ பொருந்தாதது ஆப்ஷன் பி தான். சிறந்த அறம் என வள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார்? சிறந்த அறம் என வள்ளுவர் எதை குறிப்பிடுகிறார்? உள்ளத்தில் குற்றம் இல்லாதிருத்தல். அடுத்து திருக்குறளார் we Munisamy. திருக்குறளார் we Munisamy எழுதிய நூல்களில் பொருந்தாதுன்னு கேட்குறாங்க. அப்போ திருக்குறளார் we Munisamy எழுதிய நூல்கள் திருக்குறள் நகைச்சுவை இவர் எழுதியதுதான். உலக பொதுமறை திருக்குறள் உரை விளக்கமும் இவர் எழுதியதுதான். வள்ளுவர் உள்ளமும் இவர் எழுதிய. அப்போ இவர் எழுதாதது என்னன்னா திருவள்ளுவர் புராணம் இவர் எழுதலை. மீதி இந்த மூணு நூல்களுமே திருக்குறள் we Munusamy எழுதிய நூல்கள் தான். அடுத்து கல்வி என்னும் உள்ள பொருள் உள்ளிருக்க புறத்தையார் உழுதேடி உலகின்றேனே என்ற வரி இடம்பெற்றுள்ளதுனா தனிப்பாடல் திரட்டு. எந்த வரி வந்து தனிப்பாடல் திரட்டு. திருக்குறள் போன்றே அறம் பொருள் இன்பம், திருக்குறள் போன்றே அறம் பொருள் இன்பம் என்ற முப்பால் பகுப்பு கொண்ட நூல் எது? நாலடியார். 18 கணக்கு நூல்கள் திருக்குறளுக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல் எதுனா நாலடியார். இயற்றியவர் யாரு? சமண முனிவர்கள். அடுத்து காற்றின் திசை அறிந்து கப்பல்களை செலுத்தும் முறையை, காற்றின் திசை அறிந்து கப்பல்களை செலுத்தும் முறையை தமிழர்கள் நன்கு அறிந்திருந்தனர் என்ற உண்மையை புறப்பாடல் அடிகள்ல, புறநானூறு பாடல் அடிகள்ல குறிப்பிடுவோர் யாருன்னா வெண்ணி குயத்தியார். அடுத்து விநாயகன் 61. இன்ப தமிழ் கல்வி யாவரும், இன்ப தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்று உரைக்கும் நிலை எய்திவிட்டால் என்ற பாடலை எழுதியவர் யாரு? புரட்சி கவிஞர் பாரதிதாசன். தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்ப தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர்தந்த தேன் என்ற பாடல் வரி எழுதியவர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்ப தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர்ந்த தேன் என்று எழுதியவர் பாரதிதாசன். 2000 ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் தமிழ் சொற்களுடன் தவறாக பொருத்தப்பட்டுள்ள தேர்வு செய்ய கேட்கிறாங்க. அரசு திருக்குறள் இடம்பெற்றாலும் சரி, உலகம் தொல்காப்பி, உழவர் நடை, கோடை என்பது பண்ணாலும் தவறு. ஆப்ஷன் டி தான் தவறானது.
அடுத்து இடஞ்சுழி எழுத்துக்கள்ல பொருந்தாதது. இடஞ்சுழி எழுத்துக்கள்ல பொருந்தாதது எதுனா இடஞ்சுழி எழுத்துக்கள் யா டாலா பொருந்தாதது அதான் விடை. பின் வரும் மாத்திரை அளவுகளை தவறான இணை. குறிலுக்கு மாத்திரை 1 சரி, நெடிலுக்கு மாத்திரை 2 சரி, மெய்க்கு மாத்திரை அரை, ஆயுதத்துக்கு அரை தான். முற்றியல் உகரத்துக்கு அரை கொடுத்துருக்காங்க. குற்றியலுகரத்துக்கும் குற்றியலுகரத்த மாத்திரை அரை, முற்றியலுகர தன்னுடைய மாத்திரை குறையாத ஒரு முற்றியலுகர மாத்திரை 1. அப்ப தவறான இணை இதுதான். கிழவனும் கடலும். கிழவனும் கடலும் என்ற நூலின் ஆசிரியர் எர்னஸ்ட் ஹெமிங்வே. எர்னஸ்ட் ஹெமிங்வே தான் எழுதிய நூல் தான் கிழவனும் கடலும். ஓகே. தமிழன் கண்டாய் என்ற மேற்கோள் முதல் ஆளப்பட்ட இலக்கியம் எது அப்படின்னா திருநாவுக்கரசருடைய தேவாரம், அதாவது அப்பர் தேவாரம், தமிழன் கண்டாய். வான் சிறப்பு. இந்த வான் சிறப்பு என்ற அதிகாரம் இடம்பெற்றுள்ள பால் எதுங்கன்னு அறத்து பாலில் என்ன இயல்னா பாயிரவியல். பாயிரவியல், இல்லறவியல், துறவு, ஊழியல், இந்த 4 இயல்களும் அறத்துப்பாலில் தான் இருக்கு. வான் சிறப்பு, பாயிரவியல். உயிர் எழுத்துக்களில் குறில் மற்றும் நெடில் எழுத்துக்கள் எத்தனை இடம்? குறில் எழுத்துக்கள் 5, நெடில் எழுத்துக்கள் 7. Option B. அடுத்து வினாயணி 70. ஐரோப்பிய கலை நுணுக்கத்துடன் இந்திய கதை மரபுகளை இணைத்து ஓவியங்களில் புதுமைகளை புகுத்தியவர் ராஜா ரவிவர்மா. ராஜா ரவிவர்மா. அடுத்து நெல்லை சு முத்து பணியாற்றிய, நெல்லை சு முத்து பணியாற்றிய நிறுவனம் எது அப்படின்னா விக்ரம் சாராபாய் விண்வெளி நிறுவனம், சதீஷ் தவான் விண்வெளி நிறுவனம், இந்திய விண்வெளி மையம். மேற்கூறிய அனைத்துமே அது சரியானதுதான். சுட்டு எழுத்துக்குடன் சேராது, சுட்டு எழுத்துக்குடன் பொருந்தாதுங்க. சுட்டது ஆ உ இ, ஊவே இப்போ வழக்கத்துல சுற்றெழுத்துக்கள் தான். அப்போ பொருந்தனது ஐ தான். ஓகேங்க. சுற்றெழுத்து பொருந்தாதது எது? ஐ. அடுத்து மெல் இனத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல். மெல் இனத்துக்கான இணை எழுத்து மஞ்சள் இஞ்சு மெல்லினம் சா இன சரி, இந்து தா சரி, இம்பு பி சரி. அப்போ இல்லை அரளவலை இது இடையினம். உங்கள் ஆப்ஷன் சி தான் இடம்பெறாத சொல். மெல் இனத்துக்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் ஆப்ஷன் சி. கப்பலை உரிய திசையில் திருப்புவதற்கு, கப்பலை உரிய திசையில் திருப்புவதற்கு பயன்படும் கருவி என்னது? சுக்கான். கப்பலை உரிய திசையில் திருப்புவதற்கு பயன்படும் கருவி என்னது? சுக்கான். காளிதாசுடைய பாடல்கள் எங்கு எதிரொலிப்பதாக தாராபாரதி குறிப்பிடுகிறார் அப்படின்னா காவிரி. காளிதாச பாடல் எங்கு எதிரொலிப்பதாக தாராபாரதி குறிப்பிடுகிறார்? காவிரி. அடுத்து வேணுவனம். வேணுவனம் என்று அழைக்கப்படுவது என்னன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி. வேணுவனம் என்று அழைக்கப்படுவது எது? திருநெல்வேலி. அடுத்து 4000 திவ்ய பிரபந்தம் தொகுத்தவர் யாரு? நாதமுனி. 4000 திவ்ய பிரபந்தம் தொகுத்தவர் நாதமுனி. அடுத்து செல்வத்து பயனை ஈதல் துய்ப்பும் எனினே தப்புன பலவே. செல்வத்து பயனை ஈதல் துய்ப்பும் எனினே தப்புன பலவே என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? புறநானூறு. ஆசிரியர் யாரு? நக்கீரனார்.
வறுமையை பிணி என்றும் செல்வத்தை டேஸ் என்றும் கூறுவர். வறுமையை பிணி என்றும் செல்வத்தை டேஸ் என்றும் கூறுவர்னா செல்வத்தை மருந்து என்றும் கூறுவர். இலக்கண குறிப்பு. கல்வி என்பது என்ன பெயர்? கல்வி என்பது தொழிற்பெயர் தான். ஆனால் வி என்ற விகுதி பெற்ற தொழிற்பெயர், விகுதி பெற்ற தொழிற்பெயர். பொங்கல் உண்டான் இதுக்கு பொருத்தமான ஆகுபெயர் என்னது? தொழில் ஆகுபெயர். பொங்கல் உண்டான் என்பது தொழிலா. இனிப்பு தின்றான் அது பண்பாகுபெயர். மதுரையில் உலகத் தமிழ்ச் சங்கம் திறந்து வைக்கப்பட்ட ஆண்டு. மதுரையில் உலகத் தமிழ்ச் சங்கம் திறந்து வைக்கப்பட்ட ஆண்டு எப்ப? 2016. ஓவியங்கள் குறித்து அறிந்தோர் அறியாதவர்களுக்கு விளக்கி கூறினர். ஓவியங்கள் குறித்து அறிந்தோர் அறியாதவர்கள் விளக்கி கூறின செய்தி இடம்பெற்ற நூல் எதுனா பரிபாடல். ஓங்கு என்ற அடைமொழி பெற்ற 8 தொகை நூல் பரிபாடல். அடுத்து 84வது வினா. கட்டி அடிக்கையால் கால் மாறி பாயையால் வெட்டி மறிக்கின்ற மேன்மையால் இப்பாடல ஒன்றாக கருதப்படுவதுனா கீரை பாத்தியும் குதிரை. ஒன்றாக கருதப்படுவது கீரை பாத்தியும் குதிரை. முன்னால் இருப்பவரை குறிப்பது, முன்னால் இருப்பவரை குறிப்பது என்னது? முன்னிலை. முன்னால் இருப்பவரை குறிப்பது முன்னிலை. நல்ல முத்துச் சுடர் போலை நிலாவொளி முன்பு வர வேண்டும். நல்ல முத்துச் சுடர் போலை நிலாவொளி முன்பு வர வேண்டும் என்ற வரிகளுடன் தொடர்புடையவர் யார் அப்படின்னா பாரதியார். நல்ல முத்துச் சுடர் போலை நிலாவொளி முன்பு வரவேணும் என்ற வரிகள் யாருடைய தொடர்புடையது? பாரதியார். அடுத்து போர்க்களத்தில் மார்பில் புண்படுவது இயல்பு. போர்க்களத்தில் மார்பில் புண்படுவது இயல்பு. வீரர் ஒருவரின் காயத்தை வெந்நீர ஊசியால் தைத்த செய்தி எந்த நூலில் இருக்கு அப்படின்னா பதிற்று 10. தமிழகத்தில் மகாத்மா காந்தி அருங்காட்சியகம், தமிழகத்தில் மகாத்மா காந்தி மியூசியம், காந்தி அருங்காட்சியகம் எங்க இருக்குன்னா மதுரை. தனித்து நிற்கும் சொல்லியது, அதாவது பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் எல்லாமே இலக்கண வகை சொற்கள். இலக்கிய வகை சொற்கள் இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல், வடச்சொல். அப்போ தனித்து நிற்பது திரிச்சொல் தான். கும்பி என்ற சொல்லுக்கு பொருள் என்னன்னா கும்பி என்ற சொல்லுக்கு பொருள் வயிறு. அடுத்து பொருத்தமான அணியை கண்டுபிடி. தொட்டனை தூறு மலர்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு. அப்ப இங்க ஊமை இருக்கு, ஊமையும் இருக்கிற ஊமை உறுப்பு மறைந்து வந்தனால் இது எடுத்துக்காட்டு ஊமை அணி. பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? பெயர்ச்சொல் 6 வகைப்படும். பொறுப்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சின்னப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். பெயர் பகுபதம் எத்தனை வகைப்படும்? பெயர் பகுபதம் 6 வகைப்படும். ஓகேங்களா. கனவு என்னும் இலக்கிய இதழை நடத்தி வருபவர் கனவு என்னும் இலக்கிய இதழை நடத்திய சுப்ரபாரதி மணியன். சுப்ரபாரதி மணி நடத்திய இதழ் கனவு. அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் என்று அழைக்கப்படுபவர் ஜூல்ஸ் வெர்ன். பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர் ஜூல்ஸ் வெர்ன் அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் என்று புகழப்படுகிறார். அடுத்ததாக கலந்தந்த பொற்பரிசம், கலந்தந்த பொற்பரிசம் கலை தோணியால் கரை சேர்க்குந்து என்ற பாடல் வரியில் இடம்பெற்ற நூல் எதுனா புறநானூறு. 1937 சென்னை இலக்கிய மாநாட்டுக்கு தலைமை தாங்கியவர் யாரு? மகாத்மா காந்தியடிகள். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள இலக்கண நூல்களிலே மிக பழமையான இலக்கண நூல் எதுனா தொல்காப்பியம். நமக்கு கிடைத்த இலக்கண நூல் மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். மா என்னும் சொல்லுக்கு பொருந்தாத பொருள், மா என்னும் சொல்லுக்கு பொருந்தாத பொருள் கேட்கிறார்.
மா என்று சொன்னால் விலங்கு, அறிவு, வயல், திருமகன் கிடையாது. அதான் விடை. கலித்தொகையுடைய மருதத்திணையோட 35 பாடல்களையும் பாடியவர் யார் அப்படின்னா மருதன் இள நாகனார். ஓகேங்களா? ஆப்ஷன் சி தான் சரி. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணலாம், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.